ஒருமையா இருங்கப்பா, அந்த ஒருமையை வளர்த்துக்கணும்னு ஆசைப்படுங்க. எல்லாமே அந்த எண்ணம் வருது.
ம்.
அந்த எண்ணம் வந்து ஏன் சொன்னீங்களா, மரணம் இல்லாத பெருவல்ல அதெல்லாம் தாண்டி போயிருக்கிறீங்க. அதை சந்தேகப்படாதீங்க.
ம்.
ஏன்னா இந்த பேச்சு, இந்த சொல்லு, இதே செயலி, இதே சிந்தனை யாருக்கும் முடியாது.
கண்டிப்பாங்க.
அந்த இருக்கிறவங்க சூழல் இருக்குது, இயற்கை கொடுத்துருக்க பக்கத்தை நம்ம செஞ்சுக்கிறோம், இதை நம்ம பேசினுக்கிறோம், இது நம்ம எல்லாமே பேச தானே போயிருக்குது.
ம். ம்.
இப்ப இப்ப போனா என்ன ஆகும்?
ஆமா ஆமா.
எல்லாமே நான் தான் போறேன் அப்படின்ற எண்ணம் கட்டாயம் வந்துடும்.
வந்துரும் வந்துரும் வந்துரும்.
அந்த என்ன ஆகும்? இப்ப உன்னோட சொல்லு இங்க நடக்க ஆரம்பிச்சிரு. ஏன்னா நீ அந்த எது நீங்க மூலம் நினைக்கிற அந்த மூலமா நீ மாறின்னு வர, உனக்கான வீரியம் கூடிக்கினே வருது.
ஆமா.
என்ன சொன்னேன், சொன்னா நடக்கும்.
போடு. ம்.
அந்த நிகழ்வு கட்டாயம் ஸ்டார்ட் ஆகும். அதுல சண்டையில போடாது.
ம்.
இப்ப என் கூட இருக்கிறவங்க எல்லாரும் இதை சொன்னீங்கன்னா என்ன ஆகும்?
ஆமா ஆமா ஆமா.
எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கல்ல, ஏன் சொல்ல மாட்டான்? யாருக்கு ஒரு விஷயம் நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை நீங்க சொன்னதை தாண்டி அது மேல சொல்லி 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 இறைவன் மேல பெரிய நம்பிக்கை வச்சாச்சு.
ஆமா,
அது நடத்தி அவர் தந்தே தீர்வார் அவரு. ஆமாங்க.
முழுன்றதும் அந்த வார்த்தைன்றதும் நம்பிக்கைன்றதும் அது அந்த வார்த்தை, அதுக்கு பேர் நம்பிக்கை, அதுக்கு பேர் அன்பு, அதுக்கு பேர் கருணை, அதுக்கு பேர் ஒருமை.
ம் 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 ம். பா.
இதுதான் இதுதான் உண்மை.
சரிங்க.
நீ சொன்னதுதான் அது. அதுவே அதுவா மாறி ஆசைப்படுறது.
பா.
அதுக்கு அது சொன்னதான் நடக்கும். அதுன்றதுதான் நீ, அதுன்றதுதான் நீ, அதுன்றதுதான் இங்க அனைத்துமே.
ம் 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 ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது நீ சொல்ல சொல்ல புரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
நான் தான் சொல்றேன், இது சொல்ல சொல்ல இதெல்லாம் உங்களால புரிஞ்சிக்க முடியும், லைவா நரிசா பார்க்க முடியும், உணர முடியும்.
ஆ.
இது கட்டாயம் நடக்குன்றது இது எந்த சந்தேகம். அது நடக்கிறதுக்கான சூழலும் அதுக்கான நாளும் வந்தாச்சு.
வந்தாச்சு.
இப்ப அதுக்கான வார்த்தை வெளியே வந்தாச்சு.
நன்றிங்கய்யா.
இதுக்கப்புறம் முளைச்சி இந்த நிகழ்வு கட்டாயம் நடக்கும். அதுல சந்தேகமே கிடையாது.
சரிங்கய்யா. சந்தேகமே கிடையாது. உண்மைதாங்க, எனக்கே தெளிவாயிட்டுங்க.
100% உண்மை. இது எந்த மாற்றம் கிடையாது. இது கட்டாயம் நடக்கும்.
கிடையாது.
நீங்க நடக்கிறத நீங்க இங்கேயே உணரணும், இங்கேயே நான் ரசிக்கணும், இங்கேயே நான் ருசிக்கணும், இங்கேயே நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா சொல்லி கேட்டு நம்பி இந்த வார்த்தையை அதிகமா வச்சு ஜீவகாருண்யத்தை அந்த கருணையும் ஒருமைன்ற குணத்தையும் அதிகமா வளர்த்து வளர்த்து ஆசைப்பட்டு நீங்க இங்கேயே எல்லாத்தையும் உணரலாம்.
சரிங்கய்யா. ஆ.
இங்கே இங்கே சுகம் தன்மை சந்தேகமே கிடையாது.
உணரலாம். அப்பா, பெரிய விஷயங்கய்யா. நன்றிங்கய்யா. நன்றிங்கய்யா. இன்னைக்கு வருட பிறப்புங்கய்யா. ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அழகா சொல்லிங்க. மேலும் ஒரு நம்பிக்கை.
நம்ம தான்
கண்டிப்பாங்க. ஆமா ஆமா.
அது நம்ம ஒண்ணு வேற கிடையாது.
நம்ம வேற கிடையாது. அதெல்லாம் ஆழமா சொல்லிட்டீங்க.
வந்தா அது இப்ப தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
டேய், இந்த ஒருமைன்ற குணம் வந்து சொல்ல, டேய் எனக்கு இறப்புன்னு ஒண்ணு கிடையாது, பிறப்புன்னு ஒண்ணு கிடையாது, நீங்க அனைத்துமே நான் தான் இருக்கிறேன்றது எல்லாருக்கும் புரியும்.
கிடையாது. சரிங்க.
அனைத்துமே நானா இருக்கிறேன், நான் நிச்சயமா இன்பத்துக்குள்ள போறேன். இந்த நிகழ்வுல வேணாம் ஸ்டாப் பண்ணா உன்னால முடியும். எது போட்டு இருக்குதோ அதுவே இங்கே அந்த வார்த்தையை சொல்லுது.
ம்.
அதுன்றது நம்ம
அந்த அதுவாகவே நம்ம அதை சொல்ல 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 இன்னும் அதுவாகவே உண்மைங்கய்யா.
அது மாதிரி அந்த வார்த்தை நடக்க ஆரம்பிக்க, அது நடக்கும் போது தான் இங்க நிச்சயமா இன்பம்.
எப்பா.
ஏன்னா இங்க ஒரு ஒரு உயிர் போற வலிக்குது பாரு. இதெல்லாம் வார்த்தையா சொல்லி இங்க அடக்க முடியாது.
ஆமாங்கய்யா, முடியாதுங்க, அடக்க முடியாதுங்க.
யாருக்குமே அதை நோக்கி போய் அதை உணர்ந்து போகணுன்ற சூழலும் இல்லை, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாரும் அவங்க ஒரு பெரிய வேலியும் பெரிய வட்டத்தையும் போட்டு அதுதான் வாழ்க்கை, அதுதான் உலகம்னு எல்லாரும் வாழ்ந்துருக்கிறாங்க.
இல்ல, வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமா, உண்மைதாங்க, உண்மைதாங்க.
இதுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பாட்டு ரொம்ப கடினப்பட்டு இவங்க அந்த மாதிரி இறந்துருக்கிறாங்க.
ஆமா ஆமாங்க.
இதுவே எல்லாருமே அந்த பிறர் உயிர் படுற பழியோ பிறர் துன்பப்படுறத பத்தியோ கொஞ்சம் சிந்திச்சு அந்த வலிப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணி அந்த வலியை நம்ம வலியை அந்த எப்படி கொஞ்சம் சிந்திச்சாங்கன்னா வேலை முடிஞ்சு போற விஷயம் இது.
உண்மைதாங்க.
அப்படி யார் பண்றாங்க?
புரியுதுங்க.
என்ன சொல்றேன், எல்லாருக்குள்ளயும் சுயநலம் இருக்குது, எல்லாருக்குள்ளும் என்னோட குடும்பம் என் வீடு அந்த எண்ணம் தான் இருக்க தவிர்த்து யாருக்கிட்டையுமே அந்த அனைத்தும் தான்ற ஒரு புரிதலோ உரிமை குணமோ அந்த அன்பு கருணையோ இருக்குது.
ம். புரிதலோ.
எல்லாம் அளவோட இருக்குது.
ஆமா.
அவங்களுக்கு தேவையான ஆள் அவங்க சுற்றத்துக்குள்ள இருக்குது. அது வீட்டுக்குள்ள பாசமா இருக்குது.
கண்டிப்பா.
வெளியே செய்யறவங்கிட்ட ஓரளவுக்கு அவங்களால முடிஞ்ச அன்போட இருந்து அதுக்கு மேல
கம்மியா இருக்குது. ஆமா. அவங்க அவங்க நம்ம தேவைகளை பொறுத்து அந்த பாசம் இருக்கு.
அந்த ஒருமை குணம் வர அளவுக்கு பக்குவம் இல்லை.
உண்மைதாங்க.
அந்த ஒருமை குணம் வர அளவுக்கு பக்குவம் வந்தால் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுயா.
ஆமா.
கட்டாயம் விழாவே இன்பமா இருக்கு.
ஆ.
ஏன்னா இங்க அவ்வளவு துன்பம் இருக்குதுயா. இது வந்து இந்த துன்பத்தை நீக்கணும்னா ஒரே விஷயம் தான், இங்க மனித எடுத்த எந்த உடல் உபாதை எல்லாமே நல்லா இருக்கிற நம்ம தான் அது நடக்கும்னு நினைக்கணையா.
நன்றிங்க. ம்.
ஏன்னா நம்ம கிட்ட அந்த ஃப்ரீனஸ் இருக்குது.
நினைக்கிறேங்க.
நம்ம நினைக்காம இங்க இருந்த கஷ்டத்துல இருந்தோ என்ன துன்பத்துல இருந்தோ அந்த ஜீவராசியோ மீதிக்கிற மரம் செடி கொடியோ அந்த அணுக்களோ அண்டங்களோ ஜட பொருள்னாலே அது முடியாது.
கண்டிப்பா.
ஆனா அது எல்லாமே சேர்ந்து நம்ம இருக்கிறோம். நம்ம கிட்ட நல்ல உடல் அமைப்பு கொடுத்துருக்குது, உடல் அமைப்பு நம்ம கிட்ட கொடுத்துருக்குது.
பா ஐயா பெரிய கருத்துங்க. சரிங்கய்யா. ஆ ஆ.
அந்த உடல் அமைப்பு கொண்டு நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் சர்வே பண்ணிட்டு இதெல்லாம் நடக்கக்கூடாது, இந்த நிகழ்வு மாறணும், இப்ப எல்லாமே முடிஞ்சு, இப்ப எல்லாமே உங்க குழந்தைகள் ஆயிடுச்சு.
சரி.
என்ன கேட்ப நீ? நான் தெரியாம நினைக்கிறேன், உங்க விண்ணப்பம் எப்படி இருக்கும்?
ஒண்ணுமே கேட்க மாட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் இறைவன் அடையணும் தான் கேட்பேன்.
அப்ப நீங்க எல்லாரும் என்ன ஆகணும்?
அவ்வளவுதாங்க.
அப்ப இதை ஏக்க நிக்கணும்.
ஆமா ஆமா.
வேற ஒண்ணும் இல்ல,
உண்மைதான் உண்மைதான். அவ்வளவுதான்.
வேற ஒண்ணும் இல்ல.
முடிஞ்சு போச்சு. ஆமா.
பேசுறதுக்கு இருக்கிறது இல்ல. என்ன என்ன
இயக்கம் நிக்கலன்னா நீங்க சொல்ல மாதிரி சுழற்சி நடந்துட்டே தான் இருக்கும். இயக்கம் நின்னுச்சுன்னா முக்கியமான முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
என்ன ஏற்றத்தால் வரப்போல நான் சொல்லல, லவ் பியூர் லவ்வா மாறிடும்.
சரிங்கய்யா. சரிங்க.
அந்த நிகழ்வு நடக்கணும் நம்மளால வேண்டும். ஏன்னா எல்லா குழந்தையும் என் குழந்தை என்ன சொல்ல முடியும்? என் குழந்தை இந்த குழந்தை பரவாயில்ல, அந்த குழந்தை பரவாயில்ல, இதுக்கு இது சரியான பொருள், அதுக்கு சரியான சொல்ல முடியுமா?
கேட்க முடியாது, கேட்க முடியாது, சொல்ல முடியாது.
நீ உன்னை பத்தி யோசிக்கிற, இல்ல உன் குழந்தைய பத்தி யோசிக்கிற, பிறரை பத்தியோ இல்ல பிற ஜீவராசி பத்தியோ இல்ல பிற ஜட பொருளை பத்தியோ யாரும் யோசிக்கல.
ஆமாங்க. கண்டிப்பா யோசிக்கல.
அது யோசிச்சிருந்தீங்கன்னா இல்ல நம்ம எல்லாரும் இவ்வளவு வெயில், இவ்வளவு துன்பம், இவ்வளவு வேதனை, இவ்வளவு ஒரு வலி இருக்கணும்னு அவசியம் இல்லையே. இருக்கிறோம்.
உண்மைதாங்கய்யா. உண்மைதாங்கய்யா.
இப்ப நீங்க கூட நான் சொல்றேன், இந்த வார்த்தை கூட இதெல்லாம் நல்லா தானே சொல்றதுக்கு ஆளுகிறாங்க.
ஆமாங்க.
காரணம் அவங்க அறியாம அவங்களுக்கு எதுவுமே இல்லை, அதனால அவங்க அந்த வார்த்தையை சொல்றாங்க.
ஆ. ம்.
ஆனா அவங்களுக்கும் ஒரு நாள் அந்த சூழல் வரும், அந்த நேரம் வரும், அன்னைக்கு அவங்க அந்த வார்த்தையை வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியல, வேற ஒண்ணும் இல்லை.
சரி. தெரியல தெரியல.
ஆனா தெரிஞ்ச அதை புரிஞ்சு கருணையா பத்தியே கருணையா செயலை செய்யற நம்ம எல்லாரும் இந்த எண்ணத்துல இந்த விண்ணப்பத்தை நம்ம அதிகமா வைக்கும் போது பெரிய மாற்றம் கட்டாயம் நடக்கும். அது வந்தாதான் நம்ம எல்லாருக்கும் தீர்வு.
சரிங்க. சரிங்கய்யா.
இது வந்து நம்ம எந்த விதத்திலும் யோசனை பண்ண அவசியம் கிடையாது. எல்லாமே நிச்சயமா இந்த யோகா நிச்சயம் நம்ம ஆசைப்படுங்க, தவறே கிடையாது.
இல்லைங்க, யோசனை இல்லைங்கய்யா. கண்டிப்பாங்க.
அதுனா என்ன ஒண்ணும் அது நீங்க எல்லாரும் நித்தியமா இன்பத்துல ஒரு பொருளாகிறது, ஆனா பல பொருளாகிறது ஒரே பொருளா மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சு இருக்கிற நீ ஜொலிக்கிற உன்னோட ஜொலி கொஞ்சம் சுமார் 10% வச்சுக்கலாம்.
மாறி பெருசா இருக்கும். ஆமா.
இங்க அனைத்து பொருளும் ஒண்ணு கூடி ஜொலிச்சால் எவ்வளவு ஒரு பிரகாசம் இருக்கும். அந்த பிரகாசம் பேரு மகிழ்ச்சி, அதுதான் முக்கியமான பேரின்பம்.
பிரகாசம் இருக்கும். ஆமா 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 ஆமா.
இது இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
இதை நோக்கிய பயணத்தை நான் உங்களை போக சொல்றேன். நாளைக்கு இன்னும் எந்த யோசனையும் பண்ணாத. இன்னைக்கு நீ இருக்கிற உன்னோட உள்ளகிற ஒரு ஆரோக்கியமோ உன் உள்ளகிற ஒரு சத்தோ அதோட வெளிச்சமோ தான் உன்ன சந்தோஷமா ஆரோக்கியமாகுது.
ம். ம்.
உன் வெளிச்சமோ இங்க இருக்கிற அனைத்தோட வெளிச்சமும் ஒண்ணு கூடி ஒரே வெளிச்சமா மாறினா அதுல ஏற்பட்ட பிரகாசத்தின் அந்த வெளிச்சத்தின் அந்த பிரகாசம்ன்றது அறிவு, அது வெளிச்சம்ன்றது உனக்குள்ள வர அன்பு.
ஆமா.
ம்.
உங்ககிட்ட இருக்கிற ஒருமை குணம் அனைத்துமே ஒன்னா சேர்ந்து சிறிய ஒளியாக இருந்து இது அனைத்துமே சேர்ந்து பேர் ஒளியா மாறும்போது எவ்வளவு பெரிய வெளிச்சம் இருக்குமோ அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இங்க இருக்கிற எல்லாருக்குள்ளயும் இருக்கும். அதுதான் நித்தியமான பேரின்பம். இந்த நிலையை தான் நீங்க நிலைநிறுத்தணும்.
சரி.
அது அனைத்துமே இது கட்டாய சாத்தியம்.